ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப் லைவில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான குந்தன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு ஒவ்வொரு பெண்டன்ட்டாக ஒன்று ஒன்றா ப்ராப்பராக எடுத்து காமிக்க போகிறேன். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட். இது வந்து பாருங்கள், குந்தன்லேயே வந்து எவ்வளோ அழகாக டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பியூட்டிஃபுல்லாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனு. இது வந்து கண்டபெருடா, எங்களோட one of the most fast selling jewellery. And Gandaperuda as a sign of prosperity. இதை நிறைய வாட்டி நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ that நீங்கள் வந்து ஒரு கிளியர் இமேஜ் வந்து இதில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கண்டபெருடாலேயே ஒயிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உங்ககிட்ட கண்டபெருடாவில் ஒரு ஜுவல்லரி இல்லைன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து வெளியில் வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு ப்ராடக்ட் இது, ஒயிட் வித் ரெட் ஸ்டோனில். இது வந்து அதுலேயே வந்து white with green and maroon stone. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கண்டபெருடா வளையல். இதுவும் பாருங்கள், இந்த டூ டபுள் சைடு ஈகிளோட காஸ்ட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட் டிசைன் இது எல்லாமே. இது வந்து உங்களுக்கு சென்டர் பீஸ் வந்து இப்படி ரொட்டேட்டபுளாக வரும். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ஒரு ப்ளூவில். ஸோ ப்ளூ வந்து ஒரு ரேர் கலர். உங்களுக்கு ப்ளூ கலர் பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ஒயிட்டில் நவரத்னா. அண்ட் இந்த சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள், ஒயிட் போல்கியில். இது பாருங்கள், இது வந்து பெருமாள் வச்சு ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு புலிகூடு. இதுவும் பாருங்கள், இதுவும் வந்து ஒயிட் ஸ்டோனில் நவரத்னா. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு அழகான ஒரு பெண்டன்ட் செட்டு. இது பாருங்கள், லோட்டஸ் மாதிரி வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே அதே மாதிரி தான் லோட்டஸில் ரொம்ப அழகான ஒரு ஸ்டட்டு. இதுவும் அதே மாதிரி தான் லோட்டஸில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டட்டு. அண்ட் இது பாருங்கள், ரொம்ப க்யூட்டான குட்டி ஜும்கி. இதுவும் வந்து ரொம்ப குட்டி க்யூட்டான ஒரு ஜும்கி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுலேயே வந்து வளையல். ஸோ ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு வளையல் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் மேங்கோ டிசைனில். இதெல்லாம் வந்து போல்கி ஸ்டைலில் இருக்குது. ஸோ அதுக்கு மேட்சிங்கான ஒரு நெக்லஸ் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ ஃபுல் வந்து ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ் இது. இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு சைட் மாட்டல், காதில் போடுற சைட் மாட்டல். இதுவுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஒயிட்லேயும் இருக்குது. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரைடல் செட்டு. ஸோ வளையல், நெக்லஸ், அதுக்கப்புறம் சைட் மாட்டல், இதுக்கு மேட்சிங் ஜிம்கியும் இருக்குது. இதெல்லாம் வந்து சீசட் கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் லைவில் ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸோடு நான் உங்களை நெக்ஸ்ட்டு லைவில் வந்து மீட் பண்ணுறேன். வெள்ளினாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.